إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. ربنا عليك توكلنا وإليك أنبنا وإليك المصير. صدق الله العليم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, ரப்பனா அலைக்க தவக்கல்னா, இறைவா உன் மீதே நாங்கள் நம்பிக்கை வைத்தோம். வ இலைக்க அனபுனா, இன்னும் உன் பக்கமே நாங்கள் சாய்ந்தோம். வ இலைக்கல் மசீர், இன்னும் உன் பக்கமே நாங்கள் நிச்சயமாக திரும்பக்கூடியவர்களாக இருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் மீது வைத்திருக்கக்கூடிய அந்த இறை நம்பிக்கை, இறை நம்பிக்கையில் ஒரு அடியான் உறுதியாக இருந்து விட்டால் அவனுடைய எல்லா பொறுப்புகளையும் அல்லாஹ் எடுத்துக்கொள்கிறான் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. இந்த துவாவினுடைய முதல் வார்த்தையே ரப்பனா அலைக்க தவக்கல்னா, யா அல்லாஹ் உன் மீது நாங்கள் தவக்கல் வைத்தோம், நம்பிக்கை வைத்தோம். அந்த நம்பிக்கை உறுதியாக இருந்தால் அல்லாஹ்வினுடைய உதவி பெரும் நிலையாக இருக்கும். அந்த நம்பிக்கை உறுதியாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னா அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு இருக்குது, அது மிக உயர்ந்ததாக இருக்கும். அந்த நம்பிக்கை உறுதியானதாக இருந்தால் எதிர்பார்க்காத திசைகளிலிருந்து எல்லாம் வல்ல இறைவன் அவனுடைய உதவிகளையும் அவனுடைய பாதுகாப்பையும் அந்த அடியானுக்கு அல்லாஹ் நிச்சயமாக வழங்கக்கூடியவனாக இருக்கிறான். நேர்வழியில் இருப்பதை அல்லாஹ் விரும்புகிறான். ஏன்னா இந்த ஹிதாயத் இருக்குது, இது சாதாரணமாக ஒருவருக்கு கிடைச்சிடாது. அல்லாஹ் சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, ஒருவருக்கு அல்லாஹ் நலவை நாடிவிட்டான் என்று சொன்னால், ஒருவருக்கு அல்லாஹ் நலவை நாடிட்டான் அப்படின்னு சொன்னா அவருக்கு மார்க்கத்தினுடைய கல்வியை அல்லாஹ் வழங்குவான் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க. அப்ப இந்த ஹிதாயத் என்பது நேர்வழி. இந்த நேர்வழியில் ஒரு அடியான் பயணிப்பதை, நேர்வழியான நேர்வழியில் வாழ்வதை அல்லாஹ் விரும்புறான். ஆனால் அந்த நேர்வழி யாருடைய கையில இருக்குது அப்படின்னு சொன்னா அல்லாஹ்வுடைய புறத்தில் தான் இருக்குது. அல்லாஹ் யாரை நாடுறானோ அவர்களே நேர்வழிப்படுத்துவான். அல்லாஹ் யாரை நாடவில்லையோ அவர் வழி தவறி போயிடுவார். அப்ப ஒருவருக்கு ஒரு நேரான வழியில, நேர்வழினா என்ன, அல்லாஹ்விற்கு கட்டுப்பட்டு வாழக்கூடிய ஒரு நிலை ஒரு ம ஒரு அடியானுக்கு உருவாகுது அப்படின்னு சொன்னா அது அல்லாஹ் அவருக்கு நாடி இருக்கான்னு அர்த்தம். அல்லாஹ் நாடல அப்படின்னு சொன்னா அவர் நேர்வழி அடைய முடியாது. நம்ம பார்க்கிறோம், ஒரு நேர பரலான தொழுகையை ஒரு அடியான் தொழ வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ் அவரை இருபத்தி இருபது முறை தன்னுடைய கருணையினுடைய பார்வையை கொண்டு பார்த்தால்தான் ஒரு நேர பரலான தொழுகையை அவர் அடியானால் நிறைவேற்ற முடியும் என்பதாக சொல்வார்கள். அப்ப அல்லாஹ்வினுடைய அந்த கருணையான பார்வை ஒரு அடியானுக்கு கிடைக்கும் பொழுதுதான் அவர் அந்த மார்க்கத்தினுடைய அந்த கட்டளைகளை, அது தொழுகையா இருக்கட்டும், நோன்பா இருக்கட்டும், ஜகாத்தா இருக்கட்டும், நான் அஞ்சு வேளை தொழுகையாளிங்க, ஒரு நேர தொழுகையை கூட நான் விட மாட்டேன்னு ஒருத்தர் சொல்றாருன்னா அல்லாஹ் அவரை நேர்வழிப்படுத்த வேண்டும், நேர்வழிப்படுத்துகிறான் என்பதாக பொருள். ஒருத்தர் நிறைய ரமலானுடைய காலங்கள்ல நோன்பு வைக்கிறார், அதே போன்று நிறைய தான தர்மங்கள் செய்யறாரு, ஹஜ்ஜு உம்ராக்கை தன்னுடைய அந்த கடமைகளை நிறைவேற்றார் அப்படின்னு சொன்னா அல்லாஹ் அவரை நாடி இருக்கிறான். அல்லாஹ் நாடுனாலதான் அவர் என்ன செய்யறாரு, இந்த நல்ல அமல்களை செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பை அவர் பெறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய பெரிய தந்தை அபூ தாலிப், இவங்களை பத்தி நமக்கு வரலாறு தெரியும். அபூ தாலிப் அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை எப்படியெல்லாம் பாதுகாத்தாங்க, எப்படியெல்லாம் வளர்த்தாங்க, அவங்க எவ்வளவு ஆதரவு கொடுத்தாங்க. இது மக்கா குறைஷிகளுக்கு அவர்களின் மீது, அபூ தாலிப் மீது பெரும் கொண்ட கோபத்தை ஏற்படுத்தியது. ஆனாலும் அபூ தாலிப் அவர்கள் தன்னுடைய தந்தை, தன்னுடைய தம்பியினுடைய சகோதரர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை இந்த ஏகத்துவ கொள்கையை அவங்க வெளியில சொல்வதற்கு பெரும் கொண்ட ஒரு உதவியாளராக அவர்கள் இருந்தாங்க. ஆனா இஸ்லாத்தில் அவர்களை எப்படியாவது இணைத்து விட வேண்டும் என்பது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பெரிய ஒரு ஆசை. எப்படியாவது அபூ தாலிப்பை கலிமா சொல்ல வச்சிடணும், எப்படியாவது தன்னுடைய அந்த பெரிய தந்தையை கலிமா சொல்ல வச்சிடணும் என்று அவங்களுக்கு அவ்வளவு பெரிய ஒரு ஆசை இருந்துச்சு. ஆனா அவங்களால என்ன செய்ய முடியல. அவர்கள் எவ்வளவோ முயற்சி செய்தார்கள், முயற்சி செய்தும் அதை நடக்கல. அல்லாஹ் சொல்றான், எவருடைய உள்ளத்திலும் ஈமான் என்று சொல்லக்கூடிய அந்த இறை நம்பிக்கையை நபியே உங்களால் போட முடியாது அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். உங்களால போட முடியாது, அது என்னுடைய புறத்தில் இருக்கிறது என்பதாக அல்லாஹ் சொல்றான். அப்போ நேர்வழி பெறுவதை அல்லாஹ்விடம் ஒவ்வொரு நாளும் கேட்கக்கூடியவர்களாகவே இருக்கணும். யா அல்லாஹ், எதுல இருந்து நான் தவறுனாலும் சரி, நேரான வழியை விட்டு என்னுடைய வழி தவறி விடாமல் என்னை பாதுகாத்து விடு என்பதாக கேட்கணும். துவாவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி தராங்க, அல்லாஹும்ம சப்பித் கல்வி அலா தீனிக, என் இறைவா என் உள்ளத்தை உன் பக்கமும் உன் தீனின் பக்கமும் நீ திருப்புவாயாக என்ற துவாவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கற்றுத் தராங்க. அப்போ அல்லாஹ்விடத்துல எப்படி நாம நம்முடைய பொருளாதாரம் வாழ்வாதாரத்திற்கெல்லாம் துவா கேட்கிறோமோ அதே போன்று ஒவ்வொரு நாளும் யா அல்லாஹ் எனக்கு நேர் வழியை வழங்குவாயாக, அந்த நேர் வழியில் என்னை நிலைத்திருக்க செய்வாயாக, அந்த நேர் வழியை எனக்கு காட்டி தருவாயாக. இந்த துவாவை நம்ம கேட்கிறது நம்மை அல்லாஹ்வினுடைய அந்த உதவியை அது பெற்று தரும்.
மேலும் அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் கூறி காட்டுகின்றான், இன்னக லா தஹ்தி மன் அஹபப்த வலாக்கின் அல்லாஹ். நபியே, நீர் விரும்பியவர்களை நேர்வழிப்படுத்தி விட முடியாது. யஹதி மையஷாஹு, அல்லாஹ் தான் நாடியவர்களை நேர்வழி செலுத்துகிறான். வஹுவ அஅலமு பில் முஹ்ததீன், அவனே நேர்வழியில் செல்பவனையும் அறியக்கூடியவனாக இருக்கிறான். இப்ப அல்லாஹ் நாடினால் ஒரு மனிதர் நேரான வழியிலே வாழக்கூடிய வாய்ப்பை பெறுறாரு. அது அல்லாஹ்வுடைய கையில தான் இருக்குது. ஹஜ்ரத்னா சுலைமான் நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவருடைய சிறப்புகளை பத்தி நமக்கு தெரியும். அவங்களுடைய சிறப்புகளை எடுத்து பார்த்தோம்னா ஜின்களுக்கெல்லாம் அரசராக இருந்தாங்க. கடலில் கடலில் இருக்க அந்த ஜின்களை என்ன செய்யும், கடலுக்கு அடியில போய் அந்த கடல்ல இருக்கக்கூடிய முத்துக்களை எடுத்து வந்து அவங்கள்ட்ட கொடுக்கும். அவங்க என்ன சொன்னாலும் அந்த ஜின்கள் செய்யும். அவங்க என்ன சொன்னாலும் அந்த ஜின்கள் செய்யக்கூடியவர்களாக இருக்கும். காற்றில் பயணிக்கக்கூடியவர்களாக இருந்தாங்க. அஹ் அனைத்து வகையான உயிரினங்கள் விலங்கினங்கள் எல்லாம் அது என்ன மொழி பேசுதுங்கிறது அவங்களுக்கு தெரியும். யாருக்கும்? சுலைமான் நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு சுஃபத் இது. அவங்களுக்கு அவங்க ஜின்களுக்கு அரசராக இருந்தாங்க. அவங்க என்ன வேலை சொன்னாலும் அந்த ஜின்கள் செய்யக்கூடியவர்களாக இருந்துச்சு. எந்த உயிரினங்கள் விலங்கினங்கள் பேசினாலும் சுலைமான் நபிக்கு தெரியும். என்ன மொழி பேசுதோ அந்த மொழி தெரியும். ஒரு பறவைகள் அது பேசுற பாஷை அவங்களுக்கு தெரியும். விலங்குகள் எந்த விலங்குகள் எடுத்துக்கிட்டாலும் அது பேசக்கூடிய பாஷைகளை சுலைமான் நபிக்கு தெரியும். அல்லாஹ் அவங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய சிறப்பு. அந்த சுலைமான் நபியினுடைய ஆஹ் குதிரை படை, அவங்க சுலைமான் நபியினுடைய குதிரை படைகள் அங்கிருந்து அந்த அரச சபையிலிருந்து வேகமா கிளம்பி வெளியில வருது. வேகமா கிளம்பி வெளியில வரும் பொழுது அந்த குதிரை படைகள், குதிரைன்னா எவ்வளவு வேகமா அது வெளியில வரும், அது வெளியில் வரும் பொழுது அங்க நடைபெறக்கூடிய ஒரு சம்பவத்தை அல்லாஹ் குர்ஆன்ல பதிவு செய்யறான். அந்த குதிரைப்படை வரும் பொழுது அங்க ஒரு சம்பவம் நடக்குது. அதை அல்லாஹ் குர்ஆன்ல நமக்கு ஒரு ஒரு படிப்பினையாக அல்லாஹ் சொல்றான். என்ன நடக்குதுன்னு சொன்னா, அந்த குதிரைப்படை அப்படியே வருது. வரும் பொழுது எறும்புகள் எல்லாம் எறும்புகள் எல்லாம் என்ன செய்யுது, அப்படியே கூட்டம் கூட்டமா அதனுடைய இரைகளை தேடி கொண்டு எறும்புகள்லாம் அப்படியே கோடு போட்ட மாதிரி லைனா வரும். நம்ம எறும்புலாம் எப்படி லைன்ல வரும் நமக்கு தெரியும். அது மாதிரி லைனா வருது. வரும் பொழுது அந்த எல்லாத்துக்கும் முதல் ஆளாக வரக்கூடிய அந்த எறும்பு அந்த குதிரைப்பட வரக்கூடிய அந்த சத்தத்தை உணர்ந்து அது அப்படியே திரும்புது. திரும்பி மற்ற எறும்புகளை பார்த்து அந்த ஒரு எறும்பு சொல்லுது, நீங்கள் எல்லாம் எப்படி வந்தீங்களோ அதே வழியில போய் உங்க வீட்டுகள்ல போய் நுழைஞ்சுக்குங்க. ஏன்னா சுலைமானினுடைய குதிரை படை வந்துகிட்டு இருக்குது. யாரு? அந்த முதல்ல இருக்கக்கூடிய அந்த எறும்பு மற்ற எறும்புகளை பார்த்து சொல்லுது, நீங்க எல்லாம் எப்படி வந்தீங்களோ அதே மாதிரி திரும்பி போய் உங்க வீட்டுல போய் நுழைஞ்சுக்குங்க. என்ன காரணம்னா, சுலைமான் நபியினுடைய படை குதிரை படை வருது. சிக்குனைன்னு சொன்னா அந்த குதிரையினுடைய காலடியில மிதிப்பட்டு எல்லாரும் என்ன செஞ்சிருவாங்க, இறந்து போயிடுவாங்க. அதனால நீங்க எல்லாம் அவங்க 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 வீடுகளில் போய் நுழைந்து கொள்ளுங்கள் என்பதாக ஹத்தா இதா அத்தவ் அலா வாதின் நமுலி காலத்து நமுலத்துன். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லக்கூடிய ஒரு செய்தி. அந்த எறும்பு சொல்லியது மற்ற எறும்புகளை பார்த்து, காலத்து நமுலத்துன் யா ஐயுகன் நமுலுது குழு மசாக்கினக்கும், ஓ எறும்புகளே நீங்கள் எல்லாம் போய் உங்களுடைய வீடுகளில் ஒளிந்து கொள்ளுங்கள் அல்லது மறைந்து கொள்ளுங்கள் என்பதாக அது சொல்லுச்சு என்கின்ற ஒரு செய்தியை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். இது ஒரு படிப்பினையாக அல்லாஹ் சொல்றான். என்ன படிப்பினை அப்படின்னு சொன்னா, ஒரு எறும்பு இன்னொரு எறும்புகளினுடைய அந்த நலனை அது விரும்பியது. ஒண்ணு, ஒரு எறும்பு அந்த எறும்புக்கு சத்தம் கேட்டுருச்சு, நாம இப்ப போனோம்னா அந்த குதிரை காலில் மிதிப்பட்டு எல்லாமே இறந்து போயிடுவோம், அதனால எல்லாம் போய் ஒதுங்கிக்கிங்க என்பதாக இன்னொரு எறும்புகளுடைய நலனை அது பேசுச்சு. ஒரு எறும்புக்கு அந்த எறும்புகளுக்குள் இருக்கக்கூடிய அந்த ஒற்றுமையை, அந்த ஒற்றுமையில் உங்களுக்கு ஒரு படிப்பினை இருக்குது, அந்த எறும்பின் இடத்தில் இருக்கக்கூடிய அந்த நேர்மையில உங்களுக்கு ஒரு படிப்பினை இருக்குது என்பதாக இந்த சம்பவத்தை சொல்லி அல்லாஹ் நமக்கு ஒரு படிப்பினையாக சொல்றான். அப்போ ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை காட்டி கொடுக்கக்கூடியவனா இருக்கிறான், ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுடைய குறைகளை வெளிப்படுத்தக்கூடியவனாக இருக்கிறான், ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுடைய விஷயத்துல அவன் எப்படி போட்டான் எப்படி போனா நமக்கு என்ன, நாம சரியா இருந்தா போதுங்கக்கூடிய ஒரு எண்ணங்கள் உருவாகுது. ஆனா அல்லாஹ் சொல்றான், எறும்பு கூட அப்படி நினைச்சதில்லை, இன்னொரு தன்னுடைய இனத்தை பாதுகாக்க வேண்டும் என்பதாகத்தான் எண்ணியது. அந்த குணம் ஒவ்வொரு மனிதனிடத்துல இருந்துச்சு அப்படின்னு சொன்னா அவனுக்கு அல்லாஹ்வுடைய உதவி கிடைக்கும், அல்லாஹ் அவனை பாதுகாப்பான் என்பதாக இந்த வரலாறுகள்ல நம்ம பார்க்கிறோம். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, ரப்பனா அலைக்க தவக்கல்னா, இறைவா உன் மீது நாங்கள் நம்பிக்கை வைத்தோம். அந்த நம்பிக்கையில உறுதி வேணும்னு சொன்னா நேர்வழியில் வாழ்ந்து நேர்வழியில் மரணிக்கக்கூடியவர்களாக நாம இருக்கணும். எல்லாம் வல்ல இறைவன் அத்தகைய நேரான வழியை நம் அனைவருக்கும் தந்து அருள் புரிவானாக. வாயிதாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக வ நஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக்.